காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடைபெறும்.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாந்திரிகர்களுக்கு தேவையான மாந்திரிகர்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாந்திரிகர்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள். ஒரு சில மாந்திரிகர்கள் செய்யறது கிடையாது, ஒரு சில மாந்திரிகர்கள் கிடையாது, நிறைய விதமான மாந்திரிகர்கள் செய்யறது கிடையாது. அதாவது மாந்திரிகம் செய்யக்கூடிய இடத்திற்கு நிறைய மக்கள் வருவாங்க. அவர்களுடைய கோரிக்கைகள், அதே போல அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்ககிட்ட கேட்பாங்க. அப்ப ஒரு பத்து பேர் வந்து பத்து விதமான கோரிக்கைகள் வைத்து உங்களுக்கு மாந்திரிக வேலைகள் செய்யும் பொழுது அந்த பத்து வேலையும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னாக்க கண்டிப்பாக கிடையாது. அதுல ஒரு ஏழு ஆகும், அல்லது ஆறு அல்லது அஞ்சு, இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் தான் சக்சஸ் பண்ணி கொடுக்க முடியுது. ஒரு சில காரியங்கள் தடைப்பட்டு போகுது. அதுக்கு பலவிதமான காரணங்களும் உண்டு. அதாவது காரணங்கள் உண்டு அப்படின்னாக்க வெளிப்பக்கத்துல நிறைய விதமான காரணங்கள் உண்டு. அதே நேரத்துல உங்ககிட்டையும் ஒரு சில விதமான காரணங்கள் இருக்கு. ஒரு சில மாற்றங்கள் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நீங்க எல்லா விதமான மாந்திரிக வேலைகள்லையும் நீங்க ஜெயிக்கலாம். எல்லா விதமான மாந்திரிகம் செய்யும் பொழுதும் அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் நீங்க வெற்றி அடையலாம். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் மட்டும் கிடையாது, அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்கள், அதே நேரத்துல தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்கக்கூடியவர்கள், அதே நேரத்துல தெய்வத்தை ஏதாவது ஒரு தெய்வ இஷ்ட தெய்வங்களை vasiyam செய்யக்கூடியவங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு குளிக்கிறத வழக்கமா வச்சுக்கணும். அதிகாலத்துல பிரம்ம முகூர்த்தத்துல நான் ஐயா நான் டெய்லி எழுந்திருச்சு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல குளிக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது முக்கியமான ஒரு பதிவு. அதாவது குளிக்கணும் அப்படின்னாக்க குளிக்கக்கூடிய விதங்கள் இருக்கு, குளிக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. எல்லா இடத்துலையும் இந்த மாந்திரிகக்காரர்கள் குளிக்க கூடாது.
அப்ப எங்கய்யா குளிக்கிறது அப்படின்னு கேட்க போனீங்கன்னாக்க, ஒரு மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க, மாந்திரிகம் சொல்ல வேண்டாம், ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்துல இருக்கக்கூடியவங்க, தெய்வ வழிபாடுகள் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அவங்க குளிக்கக்கூடிய இடங்கள் கோவில் சார்ந்த இடங்களா இருக்கணும். அதாவது கோவில் சார்ந்த இடம் அப்படின்னாக்க கோவில் சார்ந்த குளங்கள் நிறைய இருக்கும், அதுல குளிக்கலாம். அப்படி குளங்கள்ல குளிக்க முடியாதவங்க ஆற்று பகுதியில குளிக்கலாம். அதாவது ஆற்று ஆறு இல்லைங்கய்யா ஐயா, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எங்களுடைய ஊர்களில், எங்களுடைய ஊர் கிராமம், எங்களுடைய கிராமத்துல கோவில் இருக்கு, குளம் இருக்கு, குளத்துல தண்ணி இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, எங்க ஊர்ல ஆறே கிடையாதுங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, நான் சொல்லக்கூடிய விதங்களை நீ பயன்படுத்தலாம். அதே போல கோவில் இருக்கக்கூடிய ஒரு சில கோவில்கள்ல கிணறு இருக்கும், அந்த கிணற்றுல குளிப்பாங்க. குளம் இல்லாத கோவில்கள்ல கிணறு இருக்கும், கிணறுமே இல்லை. இது மூணுமே எங்க ஊர்லயும் எனக்கு உண்டான வசதிகளும் இல்லைங்கய்யா, நான் வந்து சென்னையில இருக்கிறேன், சிட்டில இருக்கிறேன், வேற ஏதாவது ஒரு டவுன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய முறையை நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடிய எல்லா விதமான மாந்திரிகங்களும் உங்களுக்கு பலிதமாகும். என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ராமேஸ்வரம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து உங்களுடைய கோவில்ல இருக்கக்கூடிய அல்லது உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கிணற்றுல என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அதில் ஊத்திடணும். அதில் ஊத்திட்டீங்க அப்படின்னாக்க அந்த நீரை கொண்டு நீங்க குளிக்கணும். அதாவது நான் சொல்லக்கூடியது ரொம்ப ஒரு சூட்சமான முறை. இது என்ன செய்யணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக வருடம் ஒரு முறை, வருடம் ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ முறையோ நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கடல்ல குளிச்சு நீர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடல்ல முழுக்கு போட்டதுக்கு பிறகு அங்கிருந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க கோவிலுக்குள்ள போயிட்டு தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம் உண்டு. உங்களோட ஒரு பெரிய கேனில் வாங்கிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கேனோ அல்லது உங்களுடைய வசதிக்கு ஏற்றது போல ஒரு பெரிய கேனில் என்ன செய்யணும் அப்படின்னாக்க அங்கே இருக்கக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தத்தை வாங்கணும். அப்படியே வாங்கிட்டு என்ன செய்யணும், நேராக கொண்டு வந்து உங்களுடைய வீடுகள்லையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய கிணற்றுலையோ ஊற்றிடணும். ஊற்றின பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க அந்த கிணற்று கிணற்றுல இருக்கக்கூடிய தண்ணீரை குளிச்சு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நிறைய விதமான தோஷங்கள் நீங்கும், நிறைய விதமான பாவங்கள் நீங்கும், நிறைய விதமான கண்ணேறுகள், நாவேறு, கட்டு, தோஷங்கள், பாவங்கள், பலிகள், அனைத்து விதமான தடங்கல்களுமே நீங்கும். ஐயா எங்க வீட்டுல கிணறுங்க இல்லையா, நான் என்னங்கய்யா பண்றது? அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல ஊத்தி நீங்க குளிக்கணும். அதாவது எல்லாத்தையும் முழுமையா ஊத்திடக்கூடாது. நீங்க குளிக்கும் பொழுது அதுல ஒரு மூணு டம்ளரோ அல்லது இரண்டு டம்ளரோ அல்லது ஒரு டம்ளர் என்ன செய்யணும் அப்படின்னாக்க அந்த புண்ணிய தீர்த்தத்தை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணியில கலந்து குளிக்கணும். அப்படி குளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும்.
அதனால ஒவ்வொரு மாந்திரிகர்களும் இது போன்ற வேலைகளை செய்யணும். இதை முடிச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முத முதல்ல என்ன செய்யணும், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிடணும். எப்போ அதிகாலையில தினந்தோறும் அதிகாலையில தினந்தோறும் எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்தை குளிச்ச பிறகு விநாயகருக்கு நீங்க ஒரு விளக்கு ஏற்றி, அதாவது நெய் தீபம் ஏற்றி, அதற்கு ஒரு மாலை மாலையோ அல்லது ஒரு உதிரி பூவோ உங்களுக்கு என்ன இயலுதோ அதை நீங்க செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த விநாயகருக்கு முன்னாடி வேண்டணும். நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லா விதமான வேலைகளையும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை பூஜை செய்யலாம். அப்படி பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளுமே நீங்கும். அது போக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகங்கள், அதாவது மாந்திரிகரை தவிர ஒரு சிலர் மாந்திரிகம் செய்வதற்காக கத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் இது மாதிரியான வேலைகள் செய்யணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, ஐயா நான் நல்லா அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வாக்கு வரமாட்டேங்குது ஐயா, என் மேல தெய்வமே இறங்க மாட்டேங்குது, என்ன ஆணுச்சுன்னு தெரியல, நானும் என்னென்னமோ செய்து பார்த்துட்டு எனக்கு வந்து வாக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இது மாதிரியான முறைகள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். வாக்கு சொல்லக்கூடியவங்களுக்கு பலவிதமான எதிர்ப்புகள் இருக்கும். எதிர்ப்புகள் எப்படின்னாக்க, சாதாரண மனிதர்களுக்கு தெரிஞ்ச எதிரிகள் இருப்பாங்க. இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்கள் மாந்திரிகர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த எதிரிகள் நாமளை தடை பண்ணுவாங்க. நம்மளுடைய தெய்வங்கள் நம்ம கிட்ட வராத அளவுக்கு நம்மளை தடை பண்ணுவாங்க. அப்படி தடை பண்ணும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நாம இது மாதிரியான முறைகள் செஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னாக்க இந்த புண்ணிய தீர்த்தத்துல குளிச்சு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கு எந்த விதமான கட்டுகளும் பக்கத்தில் நெருங்காது. எப்பேற்பட்ட ஏவல் முறை நம்ம கிட்ட வராது. எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி, பாவங்களாக இருந்தாலும் சரி, பலி பலிகளாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட வரவே வராது. அதனால வாக்கு சொல்லக்கூடியவங்க, அதே நேரத்துல மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள், அதே நேரத்துல தெய்வத்தை வணங்கக்கூடியவங்க, தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்கக்கூடியவங்க இது மாதிரியான முறைகளை செய்யுங்க. அதே நேரம் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாந்திரிகம், அருள்வாக்கு, பூஜை பண்ணக்கூடியவங்க, vasiyam செய்யக்கூடியவங்க, இவங்களை தவிர குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் மாதம் ஒரு முறை மாதம் ஒரு முறை இந்த புண்ணிய நீரை கொண்டு நீங்க குளிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும், கண்ணீர்களும் நீங்கும், பாவங்கள் நீங்கும். அதனால கண்டிப்பாக ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு அங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து ஒவ்வொருவருடைய வீடுகளையுமே இருக்கணும். அவர்கள் ஹிந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பாவங்கள் தீரணும், உங்களுடைய தோஷங்கள் நீங்கணும், உங்களுடைய பலிகள் நீங்கணும். நிறைய பேர் என்கிட்ட கதறாங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குங்க ஐயா, இதை மாற்றி கொடுங்க ஐயா, மாத்தணுங்க ஐயா, என்கிட்ட வசதி இல்லைங்க ஐயா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க ஐயான்னு சொல்லி எல்லா மதத்துக்காரங்களும் கஷ்டத்தை சொல்லி அழுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய, அதாவது ஒரு ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா ஒரு பூஜை பண்ணி தான் அவங்கள நீக்க முடியும். அப்படினால பூஜை பண்ணிக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இது மாதிரியான முறைகள் செஞ்சு வரும் பொழுது அவங்களுக்கு உண்டான அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில வாழ்வுல ஒரு நிம்மதியோட வாழலாம். அதே மாதிரி இந்த நீரை குளிக்கக்கூடியவங்க, அதாவது சாமியார்களை தவிர, அந்த அனுக்கிரகத்தில் இருக்கக்கூடியவங்களை தவிர, சாமிக்கு பூஜை பண்ணக்கூடியவங்களை தவிர சாதாரண மக்கள் எல்லா மக்களும் குளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க சிவனுடைய பஞ்சாட்சரத்தை சொல்லணும். பதினோரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சிவனுடைய பஞ்சாட்சரத்தை சொல்லி அந்த நீர் எடுத்து தலையில ஊற்றும் பொழுது கிழக்கு கிழக்கு முகமாக நின்று கொண்டு சிவனுடைய பஞ்சாட்சரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுறதுக்கு பிறகு நீங்க குளிச்சு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு முறை, நம்மளுடைய சூடிகள் இருக்கக்கூடிய முறை. அதனால அனைவருமே இது மாதிரியான முறைகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையை அமைத்து கொண்டு எல்லா விதமான வேலைப்பாடுகளையுமே வெற்றி பெறுவதற்காக இதை பயன்படுத்திக்கலாம். மேலும் ஒரு தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.